அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. பாலக்கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது செய்கிறதுக்கு பாலக்கீரை எடுத்திருக்கேன். இதை கழுவிட்டு கட் பண்ணிக்கலாம். பாலக்கீரை பொரியல் செய்ய தேவையான பொருட்கள்: பாலக்கீரையை கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம், கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, வரமிளகா, தேங்காய். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ அதில் கடுகு உளுந்து போட்டுக்கலாம். கடுகு நல் உளுந்தும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம இதோட நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இப்போ கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க நம்ம பெரிய வெங்காயத்தை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம தேவையான அளவுக்கு வெங்காயம், நம்ம பாலக்கீரைக்கு தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணும். அது வரைக்கும் வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம அதில் கட் பண்ணி வச்சுருக்க கழுவி வச்சுருக்க பாலக்கீரையை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு வெங்காயத்தோட நல்லா பாலக்கீரையை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிம்மில் வச்சு நம்ம மூடி வச்சு மூடி நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்து வரட்டும். அப்பப்போ மூடியை ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா நம்ம வேக வச்சுக்கிறணும். அதில் கொஞ்சம் தண்டும் சேர்த்துருக்கனால கொஞ்சம் வேகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். கீரை ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் வரமிளகா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பச்சை மிளகா வேணுமா பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். நான் வரமிளகா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ தண்ணியெல்லாம் வற்றி நல்லா நம்ம இன்னும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் வற்றி நல்லா வெந்து வந்துடுச்சு கீரை. இப்போ அதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் துருவலை இதோடு போட்டுக்கலாம். போட்டுட்டு அதையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நமக்கு பாலக்கீரை பொரியல் ரெடி. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாலக்கீரை பொரியல் ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாலக்கீரை பொரியல் ரெடி. வாரத்துக்கு ஒரு கீரையாவது எடுத்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. எனக்கு இங்கே கீரை வந்து அவ்வளோவா கிடைக்க மாட்டேங்குது. ஒன்று கிடைச்சா தண்டுக்கீரை மட்டும்தான் கிடைக்கிது. தண்டுக்கீரை கூட சொப்புக்கீரை, பச்சைக்கீரைன்னு சொல்லிட்டு தான் இங்கே விற்கிறாங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய மாலில் போனால் தான் வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி பாலக்கீரை எல்லாம் கிடைக்கிது. பாலக்கீரை வச்சுருக்கேன். எனக்கு இங்கே மீன் தான் அதிகமாக கிடைக்கும். அதனால த கீரை கிடைச்சா கண்டிப்பாக மறந்துடாமல் வாரத்தில் ஒரு நாள் வச்சு சாப்பிடுங்க. கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது.